சசி பறவை டென்ஷனோட அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து மீனா கிளி அங்க வந்துச்சு. என்னடி சசி, உன் நிலைமைய பார்த்தா ஏதோ டென்ஷன் படுற மாதிரி இருக்கு, என்னடி நடந்துச்சு? அது இல்லடி, நைட் நேரத்துல நம்ம பாஸ்க்கு கால் பண்ணிட்டேன். ஐயோ சசி, என்ன வேலை செஞ்சிட்டுடி? முதல்லயே நம்ம பாஸோட பொண்டாட்டி ரொம்ப சந்தேக புடிச்சவ, அதுவும் நீ நைட்டு 3 மணிக்கு வேற ஃபோன் பண்ணிருக்க. அந்த மேடம் தான் ஃபோன் எடுத்திருப்பாங்க, பெரிய ரகலை பண்ணிருப்பாங்க. அவங்க வீட்ல என்ன பிரச்சனை நடக்குதோ தெரியலையே. நம்ம பாஸ் ஒரு கதி ஆயிருப்பாரு. பாஸ் ஒரு கதி ஆயிருப்பாங்கன்னு எப்படி சொல்ற? நம்ம பாஸ் வீட்டுக்கு போன உடனே எல்லாமே அவங்க பொண்டாட்டி கண்ட்ரோல்ல வந்திருக்கும். அப்போ ஃபோன் கூட சொல்றியா? ஆமாண்டி சசி, ஃபோன் நம்ம மேடம் கையில தான் இருக்கும். எப்ப ஃபோன் ரிங் ஆனாலும் நம்ம மேடம் தான் எடுத்து டக்குன்னு பாப்பாங்க. உன் ஃபோன் ரிங் ஆன உடனே உன் பேரு வந்திருக்குமா? அவ்வளோதான், அப்பத்துல இருந்து நம்ம மேடமும் தூங்கி இருக்க மாட்டாங்க, பாஸையும் தூங்க விட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம பாஸ் நைட்டு 3 மணில இருந்து மேடம் கையில மாட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்றியா மீனா? இதுல நினைக்கிறதுக்கு என்னடி இருக்கு? டயிரு கடியில வச்ச எலுமிச்சம்பழம் மாதிரி, ட்ரெயின் ட்ராக்ல விழுந்த காயின் மாதிரி, ஃப்ரிட்ஜ்ல இருந்து விழுந்த ஐஸ் கட்டி மாதிரி நுச்ச நூறாயி போயிருப்பாங்கடி. சரி, அந்த பாழா போன நேரத்துல நீ எதுக்குடி ஃபோன் பண்ண? ப்ராஜெக்ட் ஒர்க் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்டி, எனக்கு ஸ்மால் டவுட் வந்துச்சு, அதான் கால் பண்ணேன். என்னடி ப்ராஜெக்ட்? சரி, சந்தேகம் வந்துச்சுல, ஒண்ணு எனக்கு பண்ணிருக்கணும், இல்ல ஸ்மைலி குக்குக்கு பண்ணிருக்கணும். ஏண்டி பாஸுக்கு ஃபோன் பண்ண? உடனே பாஸுக்கு டைரக்டா கால் பண்ணிடுவியா? ஐயோ, பாஸ் நிலைமை இப்போ எப்படி இருக்கும் என்னவோ. சரி வா, ஆபீஸ்க்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ராஜு, நைட்டு உன் போனுக்கு ஏதோ ஒரு கால் வந்துச்சு. உன்னோட ப்ராஜெக்ட் குரூப்ல யாராவது பொட்ட பசங்க இருக்கிறாங்களா? ஆமா ராணி, இருக்கிறாங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? நான் தப்ப பத்தி பேசலையே, அதுக்குள்ள நீ தப்புன்னு ஏன் நினைக்கிற? தப்பு பண்றவங்களுக்கு தான் தப்ப பத்தி யோசனை வரும்னு எங்க பாட்டி கூட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இங்க பாரு ராணி, இப்ப எனக்கு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எனக்கு ஆபீஸுக்கு நேரமாயிடுச்சு. நைட்டு மிஸ் கால் வந்துச்சே, யாருன்னு கேட்டேன், அதுக்கு இவ்ளோ வாதம் பண்ணுவீங்களா? இங்க பாரு ராணி, ஆபீஸ்ன்னு இருந்தா பொட்ட பசங்க இருப்பாங்க, அதுல கொஞ்சம் பேரு அழகாவும் இருப்பாங்க, கொஞ்சம் பேரு அழகு இல்லாமையும் இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் பேரு ஏவரேஜா இருப்பாங்க. அம்மா இப்ப என்ன ஆச்சு? நான் என்ன கேட்டேன்னு உனக்கு கோவம் வருது ராஜு? நான் அவசரமா ஆபீஸுக்கு கிளம்பும் போது இப்படி பேசினா எனக்கு கோவம் வராம சிரிப்பா வரும். இங்க பாரு ராஜு, நீ எனக்கு தான் சொந்தம். உன் கனவுலையும் நினைவுலையும் எப்பவுமே நான் தான் இருக்கணும். நீ எப்பவுமே எனக்கு மட்டும்தான் சொந்தம். இல்லைன்னு யார் சொன்ன ராணி? நான் உன்னைத்தான் பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு தான் தாலி கட்டுனேன். அதனால எனக்கு எல்லாமே நீ தான், என் வாழ்க்கையே நீ தான். அதனால சந்தேகப்படாம சிரிச்சுக்கிட்டே என் ஆபீஸ்க்கு அனுப்பு ராணி.
உங்களை ஆபீஸுக்கு அனுப்புறதுக்கு தானே ராஜு நான் காலையிலே எந்திரிச்சு உங்களுக்கு பிடிச்ச சமையல் எல்லாம் செஞ்சு பாக்ஸ் கட்டி வச்சிருக்கேன். அப்போ நான் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டா? ராஜு, இவ்ளோ அழகா இருக்கிற பொண்டாட்டியை விட்டுட்டு ஆபீஸ்க்கு போக உனக்கு எப்படி மனசு வருது ராஜு? இங்க பாரு ராணி, நான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு சீக்கிரமா போகணும், கிளைண்ட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க. ராஜு, இன்னும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரலையே. சசி ஃபோன் பண்ணா அப்படின்னா அவளுக்கு ஒர்க்ல ஏதாவது சந்தேகம் வந்திருக்கும், அதனால தான் செஞ்சிருப்பா. நீ இப்படி என் மேல சந்தேகப்படுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல ராணி. நான் சந்தேகப்படுறது உங்க மேல இல்லைங்க, அந்த பொண்ணு மேல. எந்த பொண்ணும் என்ன ஆசைப்பட்டாலும் என் மனசுக்குள்ள நீ இருக்கும்போது நான் எப்படி விழுந்துருவேன் ராணி? நீங்க விழமாட்டீங்களா? நீங்க விழுந்துருவீங்க அப்படின்னு தான் என்னோட சந்தேகம். சேச்சே, நான் அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன். நான் வீட்டுக்கு வந்த உடனே என்னோட போனு, லேப்டாப்பு எல்லாமே உன் அண்டர்ல வந்துருதுல. அதெல்லாம் அப்புறம் பேசலாம். 3 மணிக்கு எதுக்காக போன் வந்துச்சு முதல்ல அதை சொல்லுங்க. அதான் சொன்னேனே, ப்ராஜெக்ட் ஒர்க்கை பத்தி தான் கால் பண்ணிருப்பான்னு. சரி, நான் கிளம்புறேன். அந்த சசி வீட்டுக்கா? ராஜு காக்கா மௌனமா இருந்தது. சாஃப்ட்வேர் சொல்யூஷன் கம்பெனில சசி பறவை, மீனா கிளி, ஸ்மைலி கொக்கு லேப்டாப்ப பக்கத்துல வச்சுக்கிட்டு 3 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நேரம் ஆயிக்கிட்டே இருந்துச்சு. ராணி குருவி ராஜு காக்காவை பார்த்து, சொல்லுங்க, சசி வீட்டுக்கு போறீங்களா? சசி வீட்டுக்கு நான் ஏன் போன ராணி, நான் ஆபீஸுக்கு கிளம்பணும். அதை ஏன் ராஜு இவ்ளோ கோவமா சொல்றீங்க? எப்படி சொல்லணும்? சரி, நான் ஆபீஸுக்கு போயிட்டு வரேன், வரட்டுமா? ஆ சரி கிளம்புங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜு கிளம்பிடுச்சு. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஆபீஸை விட்டு புருஷன் வீட்டுக்கு வரும்போது எப்ப பார்த்தாலும் ராணி குருவி சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சு. ராஜு காக்காவுக்கு எவ்வளவுதான் கோவம் வந்தாலும் சமாதானப்படுத்திக்கிட்டு பொண்டாட்டி கூட சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஒரு நாள் ராஜு காக்கா வர்க்குக்காக பெங்களூருக்கு போக வேண்டியதா இருந்துச்சு. இப்படி இந்த விஷயத்த பத்தி ராணி குருவிக்கு சொல்லிச்சு. என்ன ஒண்டியா விட்டுட்டு போறீங்களா? இங்க பாரு ராணி, இது ஆபீஸ் வேலை, நான் கண்டிப்பா போயே ஆகணும். போய் உனக்கு கால் பண்றேன், வீடியோ கால் பண்றேன், நீ மெசேஜ் பண்ணா மெசேஜ் பண்ற அப்படின்னு சொன்ன உடனே ராணி குருவி ஒத்துக்குச்சு. ராஜு காக்கா சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போச்சு. அன்னைக்கு நைட்டு ராணி குருவி ராஜு காக்காவுக்கு வீடியோ கால் பண்ணி பேசிக்கிட்டு இருந்துச்சு. ராணி, நீ எப்படி இருக்க? நாளைக்கு பிரசன்டேஷன் இருக்கு. ஆ, நான் நல்லா இருக்கேங்க, வீட்ல எல்லாமே அப்பா தான் பாத்துக்கிறாங்க. சரி, உங்க ரூம் எப்படி இருக்கு, ஒரு தடவை காட்டுங்க பாக்கலாம். ராஜு காக்கா ரூம முழுக்க காட்டினாலும் ராணி குருவி மனசு மட்டும் சமாதானம் ஆகவே இல்ல. இப்படி பேசி ராணி குருவி போனை வச்சிருச்சு. அப்பா, இன்னும் ஒரு 3 நாள் நிம்மதியா இருக்கலாம் இங்க. ஆனா வீட்டுல இருக்கிற ராணி குருவி தன்னோட புருஷனான ராஜு காக்கா ரூம்ல ஒண்டியாதான் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ராஜு சொன்ன அட்ரஸ கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்துச்சு. ரிசப்ஷன் நம்பர் பார்த்து கால் பண்ணிச்சு. அப்போ ரிசப்ஷன்ல வேலை செய்யற லக்கி குருவி போன் எடுத்தது. ஹாய், ரூம் நம்பர் 302ல இருக்கிற ராஜு குருவியோட பொண்டாட்டி பேசுறேன். அவரு ரூம்ல ஒண்டியாதான் இருக்கிறாரா?
ஆ மேம், அவங்க ரூம்ல ஒண்டியா தான் இருக்கிறாங்க, வேற யாருமே இல்ல. ஆ சரி அப்படின்னு போனை வச்சிடுச்சு. இருந்தாலும் தன்னோட சந்தேகம் போல உடனே ராஜுவுக்கு போன் பண்ணிச்சு. ராஜு சிரிச்சுக்கிட்டே பேசிச்சு. இருந்தாலும் ராணி குருவி சந்தேகத்தோடயே படுத்து தூங்கிச்சு. நாலாவது நாள் ராஜு காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. உடனே பேக் எல்லாம் செக் பண்ணி பார்த்துச்சு. அதுல பர்ஃப்யூம் இருந்தது. என்ன ராஜு, இந்த பர்ஃப்யூமை வாங்கியிருக்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆ ராணி, உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நான் எது வாங்கினாலும் உனக்கு சேர்த்து வாங்குவேன்ல. எனக்காகவா? உண்மையிலேயே எனக்காக தான் வாங்குனீங்களா? நீ எப்பவுமே இந்த மாதிரி ஆசைப்படுவல, உனக்கு சந்தோஷம் கொடுக்கட்டும்னு கொண்டு வந்தேன். இருந்தாலும் ராணி குருவிக்கு சந்தேகம் போகவே இல்லை. உடனே ராஜு காக்காவோட மொபைல் எடுத்து வாட்ஸ்அப், ட்விட்டர், ஜிமெயில் அப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துச்சு. இருந்தாலும் தன்னோட சந்தேகம் போகவே இல்லை. உடனே போனை பக்கத்துல வச்சுச்சு. அதுக்கப்புறம் சீப்பை எடுத்து பார்த்துச்சு. அந்த சீப்புல நீளமான முடி இருக்கவே இல்லை. அந்த நேரம் பார்த்து லேப்டாப் ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே லேப்டாப்பை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பிரியா அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர்ல பேர் இருந்தது. என்னோட சந்தேகம் உண்மையாயிடுச்சு. இதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற போட்டோ இருக்கும், ஓபன் பண்ணி பார்க்கலாம். அதுல பிரியாவோட போட்டோ இருந்தது. ராணி குருவிக்கு கோவம் வந்துச்சு. ராஜு, எனக்கு துரோகம் பண்றீங்களா? ராணி, இது என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட், அவளுக்கு கேன்சர் ஆமா. எங்க கிளாஸ்மேட் எல்லாம் அவளுக்கு காசு போட்டுக்கிட்டு அவ போட்டோவை பார்த்து ஞாபகப்படுத்தினாங்க. அதுக்குதான் இந்த ஃபோல்டர் இருக்கு. இப்போ இவ உயிரோட இல்ல. ராணி குருவியோட மூஞ்சி கஷ்டமா ஆயிடுச்சு. கண்ணீர் விட்டது. என்ன மன்னிச்சிருங்க ராஜு, என் சந்தேகத்தால உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். எங்க போனாலும் உங்க மேல நம்பிக்கை இல்லாம நடந்துக்கிறேன். நீ என்ன காதலிக்கிற, என் மேல நம்பிக்கை இருக்கணும் உனக்கு. இப்படி சந்தேகப்படக்கூடாது. நீ என்ன நம்பிதாகணும். உனக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் நேரடியா என்ன கேளு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், வாழ்க்கை முழுக்க இருக்கணும். ராணி குருவி தலை குனிஞ்சு உக்காந்துச்சு. ராணி குருவி மௌனமா தன்னோட தப்ப ஒத்துக்குச்சு. ராணிய பார்த்து ராஜு காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. சந்தேகப்படுறது அது சகஜமானது. ஆனா அது ஒரு எல்லையை தாண்டுனா எல்லாருக்குமே கஷ்டம்தான். நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் வாழ்க்கையே நின்னுகிட்டு இருக்கு. அது மீறி போனா அந்த வாழ்க்கையை நாசமாயிடும்னு ராணி குருவி புரிஞ்சுக்குச்சு. ராணி குருவி ராஜு காக்கா காதலிச்சாங்க. எப்பவுமே பார்த்து பேசுற அந்த நதி கரையில அன்னிக்கும் சந்திச்சாங்க. ராஜு காக்கா எப்பவும் போல ஒரு ரோஜா பூவை கொண்டு வந்து கொடுத்துச்சு. ராணி குருவி வெக்கப்பட்டுக்கிட்டு பூவை வாங்கிக்கிச்சு. நீ வெக்கப்பட்டா ரொம்ப அழகா இருக்கிற ராணி குருவி. Thank you Raju. ஒரு தடவை உங்க செல்போன் கொடுக்குறீங்களா? என்கிட்ட இருந்து மொபைலை வாங்கி அத போட்டோ எடுத்து இது 365வது ரோஜா பூ அப்படின்னு குரூப்ல போட போறேன், அப்படிதானே? அப்புறம் நாட்கள் போக போக நம்ம லவ் எவ்வளவு ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு உங்களோட அப்பா அம்மாவுக்கும் என்னோட அப்பா அம்மாவுக்கும் தெரியணும்ல.
ஆமா ஆமா, தெரியணும் தெரியணும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் போனை எடுத்துக்கிட்டு செல்ஃபி எடுத்தாங்க. போட்டோவை போஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற காரணத்தை வச்சுக்கிட்டு காக்காவோட போனை செக் பண்ணிச்சு ராணி குருவி. என்ன தவிர யார் கூட எல்லாம் பேசியிருக்க அப்படின்னு போனை எடுத்து பார்த்துச்சு. ஆனா அதுல யாரோட நம்பரும் இல்லாததுனால தனக்கு வந்த சந்தேகம் சும்மாதான், காக்கா எப்பவுமே என்னை ஏமாத்தாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ராஜு காக்காவுக்கு செல்போனை கொடுத்துச்சு. மீனா கிளி எங்க பார்த்தாலும் இந்த ராஜு காக்கா காண மாட்டேங்குதே, எங்க போச்சுன்னே தெரியலையே அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்துச்சு. எப்படியாவது ராஜு காக்காவை பார்த்து என் மனசுல இருக்கிற ஆசைய அதுகிட்ட சொல்லிடணும், ராஜு காக்கா இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்னு வீட்டுக்கிட்ட பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. போஸ்ட் பண்ணிட்டியா? நீங்க எனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி போஸ்ட் பண்ணாம இருப்பேன்? கல்யாணத்தை பத்தி உங்க அப்பா அம்மா கிட்ட பேசினியா ராணி? ஆ, பேசின ராஜு. அந்த கருப்பா இருக்கிறவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்னதான் சாதிக்க போறியோ? எங்க போனாலும் கருப்பா இருக்கிறவன் கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எல்லாரும் உன்னை பார்த்து கேவலப்படுத்துவாங்க, வேண்டான்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காக்கா கவலைப்பட்டுக்கிட்டு, இங்கே பாரு ராஜு, நீ அப்படி கவலையோட மூஞ்சி வச்சுக்காத. எங்க அப்பா அம்மா வேண்டான்னு சொன்னாலும் நான் உன்னை வேண்டான்னு சொல்லலையே. ராஜு காக்கா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ராணி, உங்க அப்பா அம்மா வேண்டான்னு சொன்னாலும் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்குவியா? அவங்க எல்லாரையும் விட்டுட்டு என் கூட வந்துருவியா? எனக்கு பன்னீர் குழம்பு எவ்வளவு முக்கியமோ அவ்வளோ நீயும் முக்கியம் ராஜு. அப்போ என்னை எப்ப கல்யாணம் பண்ணிக்குவ ராணி? நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா அம்மா ஒத்துக்குவாங்களா ராஜு? ஒத்துக்கிட்டாங்க ராணி. நீ ராணிய மனசால காதலிக்கிற அந்த அன்பும் காதலும் இந்த வாழ்க்கை முழுக்க உனக்கு கிடைக்குது அப்படின்னா நீ ராணிய கல்யாணம் பண்ணிக்கோ. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துங்க அப்படின்னு ஆசீர்வாதம் கூட பண்றாங்களாம். வாரே வா ராஜு, உன் பேரண்ட்ஸ் சிம்பிளி சூப்பர். சரி, நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்? நீ எப்ப சொல்றியோ அப்பவே நம்மளுக்கு கல்யாணம் ராணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காக்காவோட செல்போன் அடிச்சது. அப்போ ராணி குருவி சந்தேகத்தோட போனை புடுங்கிக்கிட்டு நம்பரை பார்த்துச்சு. ஆனா போன்ல அம்மா காலிங் அப்படின்னு போட்டு இருந்தது. எதுக்காக குருவி போனை அப்படி புடுங்கிக்கிச்சுன்னு காக்காவுக்கு தெரியல. அத்தை போன் பண்றாங்க காக்கா, இந்த எடுத்து பேசு. ஆ அம்மா பார்க்க வராங்களா? சரிம்மா, நான் இதோ வந்துடுறேன். ஸ்வீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுங்க, நான் இப்பவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்டுக்கிட்ட குருவி சந்தேகத்தோட, என்ன ஸ்வீட் எல்லாம் ரெடி பண்ணுங்க, பார்க்க வராங்களா அப்படின்னு அம்மா கிட்ட சொல்றாரு. அட, நான் ராஜு குருவிய தனியா அனுப்பி வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் ராஜு குருவிய என்னை விட்டுட்டு ராஜு குருவிக்கு வேற ஒரு பொண்ணை பார்க்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வீட்டுக்கு வர சொல்றாங்க போல. நான் அனுப்பவே மாட்டேன். ராஜு காக்காவை நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இங்க பாரு குருவி, நான் வீட்டுக்கு போறேன், நம்ம அப்புறம் பார்க்கலாமா? ஆ ராஜு, ராஜு, நம்ம இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாமா? என்னது இப்பவே கல்யாணமா? என்ன ராணி, இப்பவே கல்யாணம்னு சொன்ன எப்படி? ராஜு, நம்ம இப்பவே எங்கேயாவது ஒரு கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உன் வீட்டுக்கு போலாம். என்னது என் வீட்டுக்கா? ஆனா வீட்டுல இப்பதானே கல்யாணம். ஆ அதுதான், கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க போலாம். சரி வா ராணி, இந்த வனத்தை காப்பாத்துற வனதேவதை முன்னாடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கோயிலுக்கு வந்து சாமி முன்னாடி இப்படி அங்கேயே காட்டுக்குள்ள அந்த ஆத்து பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு வந்து ரெண்டு பேரும் மனசால ஒத்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா ராஜு காக்கா வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்திருக்கிற பொண்ணையும் மருமகளையும் அம்மாவான வேதா காக்கா கையில கம்ப புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிற அப்பா காக்கா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு, ரொம்ப சந்தோஷம்பா, இங்க பாருப்பா, தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு பார்த்தா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே குருவிக்கு ஒண்ணுமே புரியாம, தங்கச்சிக்கு என்ன கல்யாணம்? அப்ப உடனே ராஜு காக்கா, ஆமா இன்னைக்கு என் தங்கச்சிய பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொன்ன உடனே குருவியோட தலையில இடியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. கவலையோட மூஞ்ச வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள, ஐயோ நல்ல ஆடம்பரமா நடக்க வேண்டிய கல்யாணம் இப்படி என்னோட சந்தேக புத்தியால உடனே நடந்து போச்சு, எல்லாம் என்னோட கர்மம். இப்போ ராஜு குருவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டு மருமகளா நல்ல பொறுப்போட எல்லா கடமையும் நான் தான் ஏத்துக்கணும், என்னோட மரியாதைய நான் தான் காப்பாத்திக்கணும். இப்படி குருவி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அத்தை காக்கா வேதாவோட போன் அடிச்சுது. குருவி உடனே பழக்க தோஷமா அந்த போனை புடுங்கி பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ மாமியாரான வேதா, ஏமா மருமகளே, எதுக்குமா என் போனை அப்படி புடுங்கிக்கிட்ட? ஐயோ, நான் ராஜு காக்கா மேல இருக்கிற சந்தேகத்துல ராஜுவோட போனை புடுங்குற மாதிரி என் அத்தை போனை புடுங்கிட்டேனே, ஐயோ என்ன நினைக்கிறாங்களோ, ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிக்கணும். அப்படி மேல மட்டும் அத்தை வேதாவை பார்த்து, அத்தை, எங்க அப்பா அம்மா யாருன்னு உங்களுக்கு போன் பண்ணிருக்காங்களான்னு பார்த்தேன் அத்தை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு போனை கொடுத்தா. ஹலோ, ஆ ஆ சரி, இப்ப வர முடியலையா? ஆ சரி சரி, பார்த்து நிதானமா வாங்க. ஆ உங்க வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போன் பண்ணுங்க, இன்னொரு நாள் பார்க்கலாம். புருஷன் கிருஷ்ணா காக்கா, பையனான ராஜு காக்கா, பொண்ணான மல்லி காக்காவுக்கு அம்மா வேதா காக்கா விஷயத்த சொன்னாங்க. மாப்பிள்ளை வீட்டுல யாரோ இறந்துட்டாங்களாம், அதான் அந்த சடங்கெல்லாம் முடிச்சிட்டு இன்னொரு நாள் வரேன்னு சொன்னாங்க. அப்போ ராஜு காக்கா வெளியே போச்சு. ராணி குருவிய பாக்குறதுக்காக மல்லி காக்கா வந்துச்சு. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சிரிச்சு பேசினாங்க. அதுக்கப்புறம் ராணி குருவி, ஏ மல்லி, இது வரைக்கும் உங்க அண்ணனுக்கு எந்த சம்பந்தத்தையும் பாக்கலையா? ஆ ஏன் நீ பாக்கல? பாத்துமே.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மீனா குருவி ஒரு நாள் வீட்டுக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசிச்சு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவ்வளோதான், ராணி குருவியோட மூஞ்சி கோவமா மாறி போச்சு. கோவமா ஹாலுக்கு வந்துச்சு. அப்போ மாமியாரான வேதா காக்காவும் மாமனாரான கிருஷ்ண காக்காவும் வேதா கிளிய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்ட உடனே இன்னும் கோவம் வந்துச்சு. பக்கம் பாத்துச்சு. அங்க ஒரு தொடப்பக்கட்டை இருந்தது. போய் அந்த தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு வந்து மாமனார் மாமியார அடிச்சுக்கிட்டு, நான் இந்த வீட்டு மருமக வந்திருக்கேன், இப்ப கூட அந்த மீனா கிளிய பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களா, எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அடிய தாங்க முடியாம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வெளியே வந்து வாசல்ல நின்னாங்க. அப்போ ராணி குருவி, இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையே வெளியில தான், வெளியவே இருங்க அப்படின்னு கதவை சாத்திச்சு. மல்லி காக்கா அண்ணியோட கோவத்தை பார்த்து பயந்துகிட்டே கதவை சாத்திருச்சு. இப்படி டைம் ஆயிக்கிட்டே இருந்தது. இருட்டாயிடுச்சு. மழை வேற வந்துகிட்டு இருந்தது. ராஜு காக்கா அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்துச்சு. மழையில நனைஞ்சுக்கிட்டு குளூர்ல ஒடுங்கிக்கிட்டு இருக்கிற அப்பா அம்மாவை பார்த்துச்சு. தெரிஞ்ச ராஜு காக்கா வந்து கதவை ஜோரா தட்டிச்சு. உடனே ராணி குருவி மழையில நனையாம இருக்கிறதுக்காக கொடைய புடிச்சுக்கிட்டு வெளியே வந்துச்சு. ராஜு காக்காவை பார்த்து கோவமா, என்ன இதெல்லாம் என்ன ராஜு காக்கா, என்ன காதலிக்கும் போதே பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொன்ன, அந்த பொண்ணு என்னை விட அழகா இருந்தா அவளை கல்யாணம் பண்ணிக்குவியா? ராணி, மழை வருது இல்ல, முதல்ல வீட்டுக்குள்ள வா. எதுக்காக நான் வீட்டுக்குள்ள வரணும்? எனக்கு சந்தேகம் பிறந்துருச்சு. என்னோட சந்தேகத்தை தீர்த்தி வைக்கிற வரைக்கும் இனிமே இப்படித்தான். இப்போ மல்லி காக்கா புத்திசாலித்தனமா கொடைய எடுத்துக்கிட்டு வெளியே வந்துச்சு. அண்ணே பாத்தீங்களா, நானும் அப்பா அம்மா மூணு பேரும் சேர்ந்து நடத்தின நாடகத்துல அன்னைக்கு உங்க மேல சந்தேகம் வந்துருச்சு, எப்படி? மல்லி காக்கா இப்படி சொன்ன உடனே ராஜு காக்கா, வேதா காக்கா, கிருஷ்ணா காக்கா எல்லாரும் பொண்ணு நல்லா ஐடியா பண்ணி பொய் சொல்லிட்டு எப்படியாவது தப்பிச்சுக்கணும் அப்படின்னு, என்ன ராஜு, மருமகளுக்கு உன் மேல சந்தேகமே வராது அப்படின்னு எங்ககிட்ட பில்டப் கொடுத்த, ஆனா உன் தங்கச்சி நானும் உங்க அப்பாவும் போட்ட நாடகத்துல உன் பொண்டாட்டி உன்னை சந்தேகப்பட்டுட்டா? ஐயோ அத்தை, இது உண்மை இல்லையா? இல்ல மருமகளே, என் பையன் அப்படி செஞ்சா நான் சும்மா இருப்பனா சொல்லு? அண்ணி, நான் சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்கு அப்படி நாடகம் ஆடலான்னு தமாசுக்கு பண்ணோம். ஆனா நீங்க சந்தேகப்பட்டு எங்க அப்பா அம்மாவை மழையில நிக்க வச்சிட்டீங்க. ஐயோ அத்தை மாமா என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவங்களுக்கும் கொடைய கொடுத்து அவங்களையும் வீட்டுக்குள்ள கூட்டிக்கிச்சு. அப்போ புருஷனான ராஜு காக்கா அதோட மனசுல, ஐயோ இன்னைக்கு என் தங்கச்சி வந்ததுனால எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன். இனிமே ராணி கிளி, சசி பறவை, அந்த ஸ்மைலி கொக்கு இவங்க கூட எல்லாம் என் பொண்டாட்டிக்கு தெரியாம தான் பேசணும். இல்லைன்னா அவ்வளோதான், என் பொண்டாட்டி பேயாட்டம் ஆடிடுவா. இப்படி காக்கா தெளிவா முடிவெடுத்துச்சு. ராணி குருவி நாத்தனார் பேச்ச கேட்டு அத்தா மாமாவை அடிச்சிட்டோம் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு அன்னில இருந்து அவங்கள ரொம்ப பத்திரமா பாத்துக்குச்சு.